பட்டுக்கோட்டை சந்திக்காத பெருமித நிகழ்வு இதோ இங்கே.
எங்க நடக்குது? பட்டுக்கோட்டையில. எங்க பக்கத்துல இருக்கு? தஞ்சாவூர்ல. மேடையில் ஒரு சிறப்பு என்னன்னா, நான் ராஜராஜன், பக்கத்துல பழுவேட்டரையர், தலைமை அவங்க பட்டுக்கோட்டை ராஜா, விழா நடத்துறது வளன் அரசு. இந்த ஆகச்சிறந்த அவைக்கு இவ்வளவு ஆளுமைகள், இவ்வளவு அறிஞர்கள், பெருமை மிக்க கவிஞர்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு பியூட்டிஃபுல்லா ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டீங்க. சோழ பேரரசே இங்க உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு வந்தது.
காதலை பற்றிய ஒரு நூல் வந்திருக்கிறது. அதுவும் ஒரு பெண் படைப்பாளர் ஆங்கிலத்திலே ஒரு படைப்பை தருகிறார்.
Never forget how much I love you.
First புக்கே அவங்க வந்து பேன் இந்தியாவில் பேன் வேர்ல்டு ரைட்டர், கன்னடால போய் காதல்
ஜோ வெளிப்படுத்தியிருக்கிற அந்த காதல் மிக அழகானதாக இருப்பதாக நான் உண்மையிலேயே உணர்கிறேன்.
பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தார்.
தன்னோட கனவுல ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருப்பாங்க, அது நிஜத்துல நடக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த பனி உருகும் கல் இருக்கையில எத்தனை நாள் அவன் கடந்தான்னு தெரியல.
அவர்கள் இருவரும் காதலித்து விட மாட்டார்களா என்று என்னையே கூட ஏங்க வைத்திருக்கிறார்.
எனக்கு அப்படியே ஒரு கௌதம் வாசுதேவ் மேனன் ஃபிலிம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
அவங்களுக்கு அந்த ஸ்கிரீன் பிளே ஆகட்டும், வசனம் ஆகட்டும், லாவகமா வந்து வந்திருக்கு.
சமூக சிந்தனையை உள்ள கொண்டு வந்திருக்காங்க, டிவைன்ஷிப் லவ்ங்கிறத உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
ஒரு ரைட்டிங் பேட்டர்னா மட்டும் இல்லாம ஒரு விஷுவல் பேட்டர்னா நான் பார்த்தேன்.
இளையோரின் உலகம் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அவர்களின் உலகத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நம்மை நாமே புரிந்து கொள்ளவில்லை என்று பொருள், சமூகத்தையும் புரிந்து கொள்ளவில்லை என்று பொருள்.
இந்த காதலை மிக நேர்த்தியாக இந்த நூல் பதிவு செய்திருக்கிறது.
ஆக சிறந்த ஒரு நூல்.
உங்களுடைய வருகை அத்தனை பேரும் சிலாகித்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல தொடக்கம்.
என்னோட புக்ல எழுதுற மாதிரி ஒரு ட்ரீம் மாதிரி தான் இருக்கு. எழுந்துச்சிட்டோன்னா இதெல்லாம் கலைஞ்சு போயிருமோன்னு ஒரு பயம் இருக்கு எனக்கு.
சோ கண்டுபிடிச்சாலும் ஆங்கிலத்துல தான் அவங்க எழுதுவாங்க, தமிழ்ல எழுதுறதுக்கு வளம் வேணும்ல.
இந்த நாவலை புத்தகமாக்குறதுக்கு இந்த வளன் பட்ட பாடு வந்து இன்னொரு நாவல் எழுதலாம்.
எவ்வளவு அடி வாங்கினாலும் சரி, எவ்வளவு காயப்பட்டாலும் சரி, எடுத்ததை முடிக்காம ஓடுறதில்ல.
அந்த மனுஷன் இல்லை அப்படின்னா நிச்சயமா இதெல்லாம் நான் கனவுல தான்.
உடலெல்லாம் இதயமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ஜோசப் நில்மான்றது யாருக்குமே தெரியாது. I'm just zero. எனக்கு முன்னாடி ஒரு நம்பரை ஆட் பண்ணி எனக்குன்னு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்கன்னா மாமா மட்டும்தான். ரொம்ப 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 thanks மாமா.
இது மாதிரியான நிகழ்வு எங்கும் நிகழ்ந்திருக்காது என்பதையும் நான் வலியுறுத்துகின்றேன்.
அன்புக்காக கூடிய கூட்டம் தான் இங்க இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் எல்லாருமே.
இங்கே பேசிய ஒவ்வொருவரும் இதயத்தின் ஆழத்திலிருந்து பேசியிருக்கிறார்கள். இங்கே எந்த சம்பிரதாயமான வார்த்தைகளும் இல்லை.
காதலிக்காத மனிதர் இல்லை, காதலிக்காதவன் மனிதனே இல்லை.
எழுத்தாளர் ஜோ எழுதிய Never Forget How Much I Love You எனும் ஆங்கில நூல் வெளியீட்டு விழா அருள் வளம் அரசு அவர்களின் தமிழ் மொழிபெயர்ப்பாம் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே நூல் வெளியீட்டு விழா மற்றும் India book நிறுவனத்தின் பதிப்பகத்தை வெளியீட்டு விழா எனும் முப்பெரும் விழா.